Hello, June month predictions பார்க்கலாம். இந்த வரப்போகிற ஜூன் மந்த் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம்ன்றதை பார்க்கலாம். Okay, June month predictions. Three of coins. நிறைய நல்ல விஷயங்கள் எதிர்பார்க்கலான்ற மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பர்சனல் லைஃப், உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம்ன்றது பார்க்கலாம். சில பேருக்கு நிறைய கொஸ்டின் மார்க் இருக்குதுன்னு நினைக்கிறேன் உங்கள் பர்சனல் லைஃப்பில் நிறைய கொஸ்டின் மார்க். சில பேர் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்துட்டு அதில் ஸ்டக்காகி நிற்கிற மாதிரியும் எனக்கு தெரியுதுங்க. ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் ஸ்டக் ஆன மாதிரி. உங்களுடைய பர்சனல் லைஃப் பற்றி மெசேஜஸ் ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லை. எந்த மெசேஜுமே ஃபோர்ஸ் பண்ணி எடுத்துக்காதீங்க. ஸ்டார்டிங்கே செம்ம கார்டு வந்திருக்கு. Number 13, 1 3 13, death card. Significant, significant. ஒரு இழப்புலேருந்து திரும்ப மீண்டு நீங்கள் எந்திரிச்சு வர மாதிரி இருக்குது. ஒரு டோட்டலி எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேஜ், எல்லாம் முடிஞ்சிருச்சு. இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் வந்துட்டு டோட்டலி உங்களுடைய இமேஜ், உங்களுடைய சில விஷயங்கள் டேமேஜ் ஆன மாதிரி டோட்டலி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், இந்த சாம்ராஜ்யம் முடிஞ்சிருச்சு, அந்த மாதிரியான ஒரு விஷயம். அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நீங்கள் எழுந்திரிச்சு திரும்ப நடந்து எந்திரிச்சு வர மாதிரி இருக்குது. ஒரு நியூ பர்த், ஒரு புது பர்சனாக, ஒரு புது ஐடியா, புது சில விஷயங்கள் நீங்கள் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்குது. இல்லை உங்களால் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு ஸ்டபர்ன் அந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்கள் அந்த ஃபெயிலியர்ன்ற ஒரு விஷயம், ஏதோ ஒரு விஷயம் உங்களை டேமேஜ் பண்ண ஏதோ ஒரு விஷயம், அந்த விஷயத்தையே நீங்கள் வந்துட்டு கையில் ஒரு ஸ்ட்ரென்த்தாக எடுத்துக்கிட்டீங்க. அதை வந்துட்டு அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வெறுக்கலை, அந்த விஷயத்தினால நீங்கள் பாதிக்கப்பட்டதை பற்றி நீங்கள் எதுவுமே யோசிக்கலை. அந்த விஷயத்தையே நீங்கள் உங்களுக்கான ஒரு ஆயுதமாக எடுத்துக்கிட்டு, ஒரு உங்களுக்கான ஒரு பேலன்ஸ் பண்ணுற ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை பேலன்ஸ் பண்ணி நிறைய விஷயங்களில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக திரும்ப நீங்கள் எந்திரிச்சு நடக்கிற மாதிரியான ஒரு விஷயம். ரொம்பவே ஒரு பேஷன்ஸ் பேலன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க லைஃப்பில். Balance, balance, balance.
ஓகே, ஃபுல் கார்ட் எல்லாமே செம்ம கார்டாக இருக்குது. இந்த ஜூன் மந்த் நீங்கள் ரொம்பவே வந்து நிறைய விஷயங்களில் வந்து நீங்கள் ஆல்ரெடி பேலன்ஸ் ஆயாச்சு. நிறைய விஷயங்கள் பேலன்ஸ் பண்ணுற பற்றி நீங்கள் யோசிச்சுட்டு இருந்திருக்கலாம் பாஸ்டில். ஆனால் இப்போ நீங்கள் அந்த விஷயங்களை பேலன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. எந்த விஷயத்தில் நீங்கள் வந்து அடிபட்டீங்களோ அந்த விஷயத்தையே வச்சு நீங்கள் ஒரு புது விஷயமா ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களுக்கான நியூ லைஃப் கண்டிப்பாக இருக்குது, ஒரு விஷயம்ன்றது கண்டிப்பாக இருக்குன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறீங்க. இதுக்கு முன்ன உங்களுக்கு ஒரு ஒரு லெவல் ஒரு சில விஷயங்கள் ஓரளவுக்கு தான் தெரிஞ்சிட்டு இருந்தது கிளியர்லி. ஆனால் இப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிளியர்லி தெரிகிற மாதிரி இருக்குது. த சன் ஜெமினி எனர்ஜியாக இருக்கலாம். ஜெமினி, சாஜிடேரியஸ், ஸ்கார்பியோ, ஏரிஸ். பேலன்ஸாக இருக்க ஒரு மாஸ்குலின் ஃபெமினைன் எனர்ஜி ரெண்டுமே நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க எல்லா விஷயத்தையுமே. நீங்கள் இந்த ஜூன் மந்தில் எல்லாமே நல்ல விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நடக்கிற மாதிரி இருக்குது எல்லா விஷயங்களுமே. பர்சனல் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ், நிறைய விஷயங்கள் எடுத்துகிட்டு வரீங்க. பர்சனல் லைஃப்னு பார்த்தோம்னா உங்களுடைய கரியர் லைஃப் வேறு ஏதாவது உங்களுடைய பிஸ்னஸாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஜாப் விஷயமா அதில் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம்னு பார்ப்போம். ஏதாவது மெசேஜஸ் வருதான்னு. அதுக்கப்புறம் திரும்ப நம்ம வேறு எனர்ஜி ரீடிங் பார்ப்போம். ஓகே, கெரியர் லைஃப்பில் மணி விஷயத்தில் கொஞ்சம் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வர மாதிரி இருக்குது. கரியர் விஷயத்தில் சில பேர் நீங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு ஜாப் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்கீங்க. அந்த ஜாபில் உங்களுக்கு வந்துட்டு இது வரைக்கும் இல்லாத ஒரு கொஞ்சம் ஒரு க்ரோத் உங்களுக்கு தெரிய வரும். உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வந்துட்டு சில பேர் வந்துட்டு ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது ஜாப் விஷயமா, பர்சனல் இந்த அஃபிஷியலி ஏதாவது நீங்கள் ட்ராவல் பண்ணுற ஐடியாவில் இருக்கலாம். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் விஷயமா, அஃபிஷியல் விஷயமா பறந்து வந்து விழுது. ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் இருக்கிறீங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்துட்டு நிறைய விஷயங்கள், சில விஷயங்கள் பிஸ்னஸில் நீங்கள் ஒர்க் இடத்துல சில விஷயங்கள் வந்துட்டு அந்த டாக்டிக்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் கையாளணுன்ற மாதிரி இருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையுமே யாராவது உங்ககிட்ட வந்து கேட்கும்போது அதில் சில விஷயங்களை நீங்கள் மறைச்சி வைக்கிறது நல்லது. சில விஷயங்கள் மேபி பார்ட்னர்ஷிப் வரலாம் சில பேருக்கு பிஸ்னஸில், ஏதோ ஒரு சேர்ந்து டீம் ஒர்க் பண்ணுற மாதிரியும் இருக்குது பிஸ்னஸில். இது வரைக்கும் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்க அதை பற்றி, அதுக்கான சில ஒர்க் இருக்கிற மாதிரி இருக்குது கரியரில். மணியும் ஓகே, மணி விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் முன்னேறிட்டு வர மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட கற்றுக்கிறதுக்காக யாராவது வர மாதிரி இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்க இருக்கிற மாதிரி இருக்கலாம் பிஸ்னஸ் வைஸில். நீங்கள் முன்னேறிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஃபினான்ஷியலி முன்னேறிட்டு இருக்கீங்க. ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல் தேவை ஒர்க் பிளேஸில். மேபி நீங்கள் பார்ட்னர்ஷிப் யார் கூட பண்ணுறீங்க என்னன்றதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள் எந்த விஷயமா இருந்தாலும். ஜூன் மந்த் எனர்ஜி வேறு ஏதாவது உங்களுக்கு தெரியப்படுத்துதா மெசேஜ்ன்றது பார்க்கலாம். ஜூன் மந்த் எனர்ஜி, உங்களுடைய எனர்ஜி என்ன மாதிரி இருக்க போகுது ஜூன் மந்தில்? திரும்ப அகெயின் டெத் கார்டு வந்திருக்கு. ஜூன் மந்த் எனர்ஜி எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு, ஓ my cash, நீங்கள் ரொம்ப காலமாக எதிர்பார்க்குற ஒரு விஷயத்து, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து முடிவடையுது, the end ஆக போகுது. ஏதோ ஒரு விஷயம் முடிக்கிறீங்க, இன்னொரு புதுசாக ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ரொம்ப காலமாக எதிர்பார்த்த விஷயமா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் மேலே கண் இருந்திருக்கலாம் உங்களுக்கு, அந்த விஷயம் புதுசாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களுடைய எனர்ஜியில் என்ன வேணாலும் இருக்கலாம். இது எனர்ஜி ரீடிங் பற்றி நான் சொல்கிறேன். ஜூன் மந்த் உங்கள் எனர்ஜி எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் முடிக்கிறீங்க, அது அதோட க்ளோஸ் பண்ணுறீங்க ஒரு விஷயத்த, புதுசாக ஒரு விஷயத்த நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க.
டெத் கார்டு 2 டைம்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ஏதோ ஒரு புது விஷயம், புது விஷயங்கள் ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. ஜூன் மந்தில் வேறு எதனா தெரிஞ்சுக்கலாமா? வேறு ஏதாவது உங்களுக்கான மெசேஜஸ் ஜூன் மந்தில்? ஒர்க்குன்னும் போது ஒர்க் பண்ணுற இடத்துல, பிஸ்னஸ் இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ஜூன் மந்த், வரப்போகிற ஜூன் மந்த் உங்களுக்கான எனர்ஜியில் வேறு எதனா தெரிஞ்சுக்கணுமா June month? Okay, sacrifice number 12, 3, number 12, 1 + 2 3 3 3 again வரும் நினச்ச 3 333. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அடிக்கடி பார்க்குற நம்பராக இருக்கலாம். 333. நிறைய விஷயங்கள் நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு நிறைய விஷயங்களை நீங்கள் வந்துட்டு இப்போது வேறு ஒரு புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் சேர்ற மாதிரி இருக்குது. சில பேர் உங்களுடைய இன்னர் செல்ஃப் கூட நீங்கள் வந்து திரும்ப ரீகனெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. கொஞ்ச நாள் அது விடுபட்டு இருந்த அந்த விஷயம் நீங்கள் திரும்ப ரீகனெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. எல்லா விஷயமும் ஒரு பெரிய லாஸ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு எல்லா விஷயமும் சேஞ்சஸ் வந்திருக்கு லைஃப்பில். Sacral chakra, sacral chakra, sacral chakra maybe சில பேர் வந்துட்டு கொஞ்சம், சில பேருக்காக சொல்கிறேன், சில பேர் வந்துட்டு நான் ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். Sacral chakra, okay okay, sacral chakra. சில பேர் மேபி யார்கிட்டயாவது நீங்கள் வந்துட்டு அட்ராக்ட் ஆகி இருக்கலாம் பாஸ்ட், இல்லை ஏதோ ஒரு புதுசாக ஏதோ ஒரு அட்ராக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. அதில் புதுசாக இப்போ நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் அட்ராக்ட் ஆகுறீங்க, மேபி ஒரு செக்ஷுவலி இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ஒருத்தங்கிட்ட மேல் ஆர் ஃபீமேல் நீங்கள் அட்ராக்ட் ஆகிற மாதிரி எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு சொல்கிறேன், ஆகிற மாதிரி இருக்கீங்க. இல்லை ஒரு ஃபேக்கான ஒரு கமிட்மெண்ட், ஒரு ஆஃபர் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கிறது நல்லதுன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா உங்களோட சாக்ரல் சக்ரா கொஞ்சம் டவுன் தெரியுது கொஞ்சம் சில பேருக்கு. சரியா? வேறு ஏதாவது மெசேஜஸ் உங்களுக்காக? ஃபைனல் மெசேஜ் பார்ப்போம். ஃபைனல் மெசேஜ் உங்களுக்கான ஜூன் ரொம்பவே நல்ல மந்த்தாக தான் எனக்கு தெரியுது. ஜூன் மந்த் ஃபினான்ஷியலி கொஞ்சம் நீங்கள் க்ரோத் வர மாதிரி இருக்குது. ரிலேஷன்ஷிப் லவ் விஷயத்தில் கொஞ்சம் எல்லாமே அந்த மாதிரி சொல்ல முடியாது ஃபேக்குன்னு. உங்களுக்கே தெரியும் சில விஷயங்கள் வந்துட்டு சடன் சொல்லும்போது 1 2 3 4 பியூரிஃபிகேஷன்ஸ் கண்டிப்பாக சேக்ரல் சக்ரா சில பேர் பியூரிஃபிகேஷன்ஸ்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்பர் 12 அன்னைக்கு வரப்போகிற ஜூன் 12th 13th இந்த 2 நாளில் ஏதோ சில விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் சேஞ்ச் இல்லை ஏதோ ஒரு விஷயம் வர மாதிரி தெரியுது சில பேருக்கு. யாருக்கு ரெசனேட் ஆகுது? 12th and 13th ஏதோ சேஞ்ச் வர மாதிரி இருக்குது. உங்களுடைய ஹெல்த் பார்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் ஹீலிங் தேவை. ஹீலிங் யாருனா ஹீல் ஆகாமல் இருந்தீங்கன்னா. ஜூன் மந்த் வேறு ஏதோ சில விஷயங்கள் எக்ஸ்ட்ரா பார்க்க சொல்கிற மாதிரி இருக்குது. ஓகே, பார்க்குறேன். ஏதோ ஒரு விஷயம் ஜூன் மந்த் ஏதோ திரும்ப ஜூன் மந்த் ஏதோ 12th 13thன்றது கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் சேஞ்ச், ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்க போகுது. பாடி கார்டு என்ன கேட்குது? யாருன்னா அந்த மாதிரி ஜாப் எதனா இருக்கீங்க? பாடி கார்டு ஏதாவது செலிப்ரிட்டிக்கோ இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கோ யாருன்னா பாடி கார்டாக ஒர்க் பண்ணுறீங்களான்னு தெரியல. ஏதாவது இடத்துல சில பேர் வந்துட்டு பப்பில் அந்த மாதிரி வந்துட்டு அங்கே இருப்பாங்க இல்லையா சில பேர், அந்த மாதிரியாகவும் எனக்கு தெரியுது. 1551 சொல்லும் போது சிக்னிஃபிகண்ட். ஜூன் மந்த் இன்னும் வேறு என்ன தெரிஞ்சுக்கலாம்? ஜூன் மந்த் வேறு ஏதோ விஷயம் இருக்குது. புதுசாக ஏதோ ஒரு ஸ்ட்ரென்த் கண்டிப்பாக உங்களுக்குள்ளே க்ரியேட் ஆகுது. புதுசாக ஹாட் ஸ்பேஸ், உங்களுடைய ஹாட் ஸ்பேஸில் ஏதோ சம்திங் சேஞ்ச், எனர்ஜி சேஞ்ச். யோகின்றது சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம் யாருக்காவது. யோகி, யோகினி ஏதாவது நீங்கள் அது சம்மந்தமாக எதனா பண்ணுறீங்களா? யோகி, யோகினி கண்டிப்பாக ஒரு விஷயம் சேஞ்ச். சில பேர் வந்து ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவலி ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் குரு கிட்ட ஏதோ ஒரு விஷயம் புதுசாக கற்றுக்கிட்டு, இல்லை ஏதோ ஒரு விஷயம் அவங்கக்கிட்ட வந்துட்டு நீங்கள் அனுமதி வாங்கி ஏதோ புதுசாக ஒரு விஷயம் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸ்பிரிச்சுவல் பர்சனுக்காக சொல்கிறேன். கண்டிப்பாக புதுசாக ஸ்பிரிச்சுவலி நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறீங்க. ஏதோ ஒரு புது ஸ்ட்ரென்த் மாதிரி ஏதோ ஒரு பவர் உங்களுக்கு உங்கள் குரு மூலயமா உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. மேபி இதை பற்றி நீங்கள் ரொம்ப நாளாக நீங்கள் படிச்சுட்டு இருந்திருக்கலாம். இப்போ ஃபைனலி அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஃபுல் ஆன் எனர்ஜி கண்டிப்பாக 100%, 200% கண்டிப்பாக உங்களுக்கு அந்த விஷயம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. குரு கிட்டேருந்து நீங்கள் அந்த விஷயத்த வாங்குறீங்க. இது ஒரு ரொம்ப நாள் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். அது என்னவா வேணா இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம். ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ்க்கு அது என்ன, நீங்கள் எந்த விஷயத்துக்காக நீங்கள் படிச்சிங்களோ, குரு கிட்ட நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அந்த விஷயம் ஃபைனலி உங்களுக்கு கிடைக்குது. Red orange significant, red and orange கண்டிப்பாக ஏதோ ஒரு பவர் அது என்ன வேணாலும் இருக்கலாம். உங்கள் குரு கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்குது ஒரு ஃபுல் எனர்ஜி, உங்களுடைய ஒரு எனர்ஜியை டோட்டல் சேஞ்ச். இன்னொரு ஒரு பவர்ஃபுல் எனர்ஜி உங்களை வந்துட்டு சேர்ந்து உங்ககிட்ட இனி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது ஏதோ ஒரு விஷயத்தில். கண்டிப்பாக இந்த ஜூன் மந்தில் ஏதோ ஒரு விஷயம் power on. Okay, take care, God bless.